Welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா காலிஃப்ளவர் ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். இந்த ஃப்ரை எல்லா வகையான வெரைட்டி ரைஸோட தொட்டு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். குட்டீஸ்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி அரை கிலோ அளவுக்கு காலிஃப்ளவர் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இதையும் முதல்லையே பச்சை தண்ணியில் கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இதில் இப்போது ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு கையளவு கல்லுப்பு போட்டுடலாம். போட்டுட்டு கொதிக்கிற தண்ணியை ஊற்றி 5 நிமிஷம் போல் தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அப்போ தான் காலிஃப்ளவரில் பூச்சி ஏதாவது இருந்தாலும் க்ளீன் ஆகிரும். நல்லா கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் பொரிக்கிறதுக்கு தேவையான மசாலா போட்டு கலந்து வச்சிடலாம். கார்ன்ஃப்ளவர் 3 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். கடலை மாவு 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன் போட்டுடலாம். அரை ஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம். அதே ஸ்பூனில் 1 ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுடலாம். எல்லாவையும் நல்லா கையை வச்சு கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடி அரை மணி நேரத்துக்கு நல்லா ஊற விட்டுறலாம். ஊறட்டும். அரை மணி நேரம் கழித்து எப்படி பொரிக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ரெடியாகிடுச்சு. தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அடுப்பில் கடாய் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி நல்லா சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு செவந்து வரணும். அந்த அளவுக்கு பொரித்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு செவந்து வரணும். இப்போது மொறு மொறுன்னு காலிஃப்ளவர் ஃப்ரை ரெடியாகிருச்சு. எல்லாவையும் போட்டு பொரித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். சூப்பராக காலிஃப்ளவர் ஃப்ரை மணக்க மணக்க ரெடியாகிருச்சு. நீங்களே இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.